Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothida saval. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம jothida saval நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அரசியல் சார்ந்த கேள்விகள், ஆன்மீக கேள்விகள், நேயர்கள் கேட்ட கேள்விகள்னு நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் நிறைய கேள்விகள் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி சார் நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களுக்கும் கோடானு கோடி ரசிகர்களுக்கும். இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்றார் பாப்போம்.
ஓகே சார், இப்போ முதல் கேள்வியை வந்து விவசாயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். சமீபத்தில் எடுக்கப்பட்ட ஒரு ஆய்வுல வந்து வரக்கூடிய 10ல இருந்து 15 ஆண்டுகள்ல வந்து மிகப்பெரிய உணவு தட்டுப்பாடு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது சார். இது பத்தின ஒரு விளக்கம் கொடுக்க முடியுமா சார்?
கண்டிப்பாக அந்த ஆய்வோட வழி வந்து உண்மையான வழி தான். அதே நேரத்தில் மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, அவ்வளோ நாள் கூட போக வேணாம். 2028 சில கண்ட்ரிகள் உணவு வந்து பிரச்சனை ஏற்பட்டுரும். 2028 மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டுரும். சில பொருட்கள் வந்து பதுக்கி அதிகமான விலைகள் விற்கக்கூடிய ஆளுங்களாக ஆகிடுவாங்க. அந்த நிலைமை ஏற்படுறப்போ நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அது இல்லாமல் சில கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா விளைநிலங்கள், அதிகமான விளைநிலங்களை லேண்டாக மாறி வீடுங்களாக மாறி வழியாக வர சொல்ல இந்த பிரச்சனைகள் ரொம்ப அதிகமான நிலைமையில் அதுக்கான வழிமுறைகள் எடுத்துன்னு வரணும். இப்போயே அதுக்கான வழிமுறைகளோ அதுக்கான செயல்முறைகள் நம்ம எடுத்துன்னு வந்தோம்னா இந்த விளைநிலங்களை விளையக்கூடிய நெல் பயிர்கள், இது முக்கியமான பொருட்கள் நமக்கு தேவையான வழியை நம்ம எடுத்துன்னு வர்றது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா உலகம் முழுதுமே அது பர்டிகுலராக சின்ன சின்ன கண்ட்ரிகளில் நிறைய உணவுகள் பிரச்சனைகள் ஏற்படும். அந்த உணவு பிரச்சனையினால் விலைவாசிகள் ஏறிப்படும், கட்டுக்கடங்காத விலைகள் ஏறி அங்கே பணம் கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமை ஆகிடும். அது இல்லாமல் ஒரு பக்கம் ஒரு பெரிய குரூப் ஒரு பதுக்கி வழி பண்ணி ரேட்டு ஏற சொல்ல அதை பெருசாக அளவில் விற்கிறது, அந்த செயல்கள் பண்ணக்கூடிய நிலைமைகள் ஏற்படுத்துவாங்க. ஸோ இது ஒரு வந்து ஒரு வியாபார நோக்கத்தோடு போய் மக்களுக்கு உணவு போய் சேரணும் இல்லாத நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அது ஒரு பக்கம் அவங்க பண்ணாலும் நம்ம விளைநிலங்களை பாதுகாத்துக்கிறது நல்லது. என்ன இருந்தாலும் உணவு வழிமுறைகள் 2028 நீ பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா சில கண்ட்ரிகளை உணவு பஞ்சங்கள் ஏற்பட்டுரும். சில முஸ்லீம்ஸ் கண்ட்ரி, அப்படி இல்லைன்னா இலங்கை, அப்படி இருக்க கண்ட்ரிகளில் வந்து சில இடத்துல ஏற்பட்டுரும். அது இல்லாமல் அதிகமான விலைகள் கொடுத்து வாங்கக்கூடிய நிலையாயிடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா Middle East country. So Middle East கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா உணவுகள் வந்து அதிகமான விலை கொடுத்து வாங்குற ஆகிடும். ஏன்னா அந்த இடத்துல போய் சாப்பிட்டாவே அவ்வளோ ரேட் ஆகிடும். அந்த மாதிரி நிலைமைகள் வந்துடும். ஸோ ஒரு டூரிசம் போனால் அங்கே அவ்வளோ ரூபா உணவுக்கே செலவு பண்ணிடும், ரூமுக்கு பதிலாக உணவுக்கே செலவு பண்ண வேண்டியது. அந்த நிலைகள் ஏற்றக்கூடிய நிலைமைகள் அங்கே வந்துடும். அதே நேரத்தில் இன்னும் சில சின்ன சின்ன கண்ட்ரிகள் இதோட நிலைகளும் இப்படி தான் இருக்குன்றதை சொல்கிறார். ஸோ மக்கள் ரொம்ப ஆனால் கண்டிப்பாக அந்த கருத்து கணிப்பு உண்மையானது. இது மக்கள் வந்து இப்பயே வந்து நம்ம ஆழ்மனதோட வழியாக இருந்து நிறைய பேர் பணம் வச்சுருப்போம், நிறைய பேர் பணம் இருக்கும். அவங்க விளைநிலங்களை கொஞ்சம் வாங்கி அதை பயிர் பண்ணுறது நல்லது. ஸோ விளைநிலங்கள் தேவையான வழிகளை நமக்கு நாமே வந்து உற்பத்தி பண்ணிக்கணும், நமக்கு நாமே என்ற ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கின்னு செயல் பண்ணுறது நமக்கு ரொம்ப நல்லது. அப்படி இருந்தால் இந்தியா வழியாக காப்பாற்றக்கூடிய செயல்கள் இருக்கும். அப்படி இல்லைன்னா பிற்காலத்தில் நமக்கும் அந்த உணவு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போயே நம்ம சரியாக நிறைய விலைகள் நம்ம செய்யணும். ஏன்னா நார்த்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விளைநிலங்கள் இருக்குது. நார்த்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் எடுத்திங்கன்னா, இல்லை ராஜஸ்தான் எடுத்திங்கன்னா, இந்த கோதுமை கிதுமைலாம் ரொம்ப அதிகமாக விலை குறை இருக்குது. காய்கறிகள் சில இடத்துல விலை குறை இருக்குது. ஆனால் அந்த இடத்துலையே விளைநிலங்களை போய் வீடுங்களாக போட்டுறாங்க. ஸோ வீடுங்களாக வந்து கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா சரியான நீர் வரத்தில் தண்ணி இல்லைன்ற ஒரு காரணத்தினால அப்படியெல்லாம் பண்ண சொல்ல நமக்கு விலைவாசிகள் கொஞ்சம் குறைஞ்சிரும். மக்கள் தொகை அதிகமாக சொல்ல உணவுகள் வந்து குறைஞ்சிரும். அப்போ உணவுகள் கிடைக்காம ஒரு பற்றாக்குறை ஏற்படுறத இப்போ இடத்துலேருந்தே அதுக்கான ஒரு சட்டத்திட்டங்கள் ஒரு வழிகள் ஏற்படுத்திக்கிறது நம்ம நல்லது அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ ரீசன்ட் டைம்ஸ்ல வெளியான ஒரு நியூஸ் சார், இந்த கொரோனாவை விட மிக கொடுமையான ஒரு நோய் வந்து பரவ போகுது அப்படின்னு சொல்றாங்களே சார், இது உண்மையா சார்?
2029, 31 இந்த 2 வருஷத்தில் இந்த மாதிரி நோய்கள் உலகம் முழுவதும் பரவத்துக்கான வாய்ப்புகள் வரும். அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. பர்டிகுலராக ஐரோப், அதாவது யூரோப் கண்ட்ரிலேருந்து நிறைய பிரச்சனை ஐரோப்பாவிலையும் அதிகமாகிடும். லண்டன் இது மெயினாக வந்து ஒரு பிளாக்கர்ஸில், அதாவது ஆஃப்ரிக்கன்ஸ்லேருந்து உருவாகி இது வந்து நேராக வந்து லண்டன், அது இல்லாமல் யூரோப் கண்ட்ரி இதெல்லாம் முக்கியமாக பரவும். நிறைய பேர் இறக்க வேண்டிய நிலைமைகள் அந்த இடத்துல ஏற்படும். ஆனாலும் சூழ்நிலைகள் வந்து மாறுத்தன்மைகளாக இருக்கும். ரெண்டாவது எப்படி பார்த்தீங்கன்னா, அதான் இந்தியாவுக்கோ இல்லை மற்ற முஸ்லீம் கண்ட்ரிக்கோ அவ்வளோ தொழு பரவாது, அதுக்கான வழிமுறைகள் இருக்காது. அதனால தான் முதல்ல இருந்தே உணவு முறைகளை கண்ட்ரோலுக்கு எடுத்துகிட்டு வாங்க. வெளி உணவு வழக்கங்களை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு உணவு வழிமுறைகளை நம்ம எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா உடம்பு ஸ்ட்ரென்த் வந்துடும். அதனால் யோகா வழிகள் பண்ணிக்கலாம். இது மெயினாக வரக்கூடிய என்னென்னா பிளட்டை வந்து குறைச்சிரும். அதாவது பிளேட்லெட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ பிளேட்லெட் கொடுக்க கொடுக்க அதை சாப்பிட்ரும், கொடுக்க கொடுக்க அதை சாப்பிட்ரும். அந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு தன்மையை குறைக்கக்கூடிய தன்மை, அந்த மாதிரி ஒரு கொடுமையான நோய் ஒன்று வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் பர்டிகுலர் இடத்துல அது அந்த இடத்துல பரவும். பரவி ஒரு சட்டன் வழியை எடுத்து அதுக்கான மருந்துகள் எடுத்து அப்புறம் சிகிச்சை எடுத்து பண்ணிவிடுவாங்க. இருந்தாலும் இந்த கண்ட்ரிகள் ரொம்ப உஷாராக இருக்கும். ஸோ இந்த கண்ட்ரிகளில் இந்த நோய்கள் பரவி சில இடத்துல லாக்டவுன், சில இடத்துல வண்டிகள் ஓடாது, சில இடத்துல ஃப்ளைட் ஓடாது அப்படின்னு ஆக்குவாங்க. அதுக்கப்புறமா இது வந்து பரவி நல்லபடியாக ஆகிடும். ஆனால் இந்தியாவிலையோ இல்லை அதர் கண்ட்ரிலையோ முஸ்லீம்ஸ் கண்ட்ரிலையோ அது பரவாது, வரும். ஆனால் அது வந்து கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படாது. ஆனால் யூரோப் கண்ட்ரி, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் தான். வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் ஃபுல்லாகவே இது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றதை சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது நம்மளோட பொருளாதாரம் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
அதாவது உற்பத்தி திறன் வந்து நமக்கு வந்து அதிகமான நிலைமைகள் ஏற்பட்டிருக்கு. அதனால் நம்மளோட இதில் வந்து நிறைய தொழிற்சாலைகள், நிறைய வழிகள் ஏற்பட போகுது. இந்தியாவில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குறைஞ்சி போகிறோம்னு நினைக்கிறோம். இல்லை, நம்ம வேறு லெவலில் போயின்னு இருக்கோம். ஒரு சர்டன் லெவலை வந்து கிராஸ் பண்ணிட்டோம். ஸோ அதர் கண்ட்ரீஸில் எக்ஸ்போர்ட் ஆகுறது மிகப்பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் ஆகுது. இந்தியாவிலேருந்து இப்போ எக்ஸ்போர்ட் ஆகுது. இன்னும் கொஞ்ச நாள் அதை பற்றி சொல்ல போகிறாங்க. இன்னும் ஒரு 4-5 மாதத்துலேயே அதை பற்றி சொல்லுவாங்க. இந்தியா வணிகம் மிகப்பெரிய லெவலில் பெருகி போச்சு இதோட. அது இல்லாமல் இந்த எலான் மஸ்க் பெரிய ஆள் இருக்கவங்களாம் இந்தியா பர்டிகுலர் தமிழ்நாட்டில் சில வழிகள் உருவாக்குவாங்க. அந்த சில வழிகள் உருவாக்க சொல்ல நம்ம தமிழ்நாட்டில் பல ஆயிரம் பேருக்கு வேலை கிடைக்க போகுது. பல ஆயிரம் பேருக்கு வழிகள் கிடச்சி அவங்க டெவலப் ஆகிறத பார்க்க போகிறாங்க. அது இந்தியாவில் நிறைய மேனுஃபேக்சரிங் ஐட்டம்ஸ் வந்து உருவாயிடும். அது இல்லாமல் நிறைய ஃபேக்ட்ரிஸ் வந்து உருவாயிடும். அது இல்லாமல் தொழிற்சாலைகள் உருவாயிடும். அதுவும் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் வரும். நான் நிறைய இது பார்த்தீங்கன்னா செல்ஃபோனில் சிம் கார்டு தேவை இருக்காது. ஸோ சிம் கார்டு இல்லாமல் ஒரு வழிகள் ஓடுறதுக்கான ஏற்கனவே நான் படித்தேன். செல்ஃபோன்லாம் மாறப்போகுது. பர்டிகுலராக நிறைய செல்ஃபோன் மாறும். எந்த ஒரு கண்ட்ரிக்கு போனாலும் எந்த இடத்துக்கு நீங்கள் போனாலும் நீங்கள் பேசக்கூடிய தன்மை ரொம்ப குயிக்காக வந்துடும். அந்த மாதிரி ஒரு ஃபாஸ்டஸ்ட் வேர்ல்டை 2025 2026லேருந்தே நம்ம பார்க்கலாம். பெரிய லெவல் இந்தியா வணிக லெவலில் மிகப்பெரிய அளவில் வரப்போகிறத நம்ம மே மாதத்துக்கு அப்புறம் நம்ம பார்ப்போம். இது நாசாவில் உலக ஐக்கிய நாடுகளில் எல்லா கண்ட்ரிலேருந்தும் சொல்ல போகிறாங்க இந்தியா வந்து ஒரு பெரிய டெவலப்மெண்ட் ஆகுதுன்னு. அதுவும் பர்டிகுலராக தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் எடுத்துன்னு வரப்போகுது. அது நல்லபடியாக நடக்கின்றதை சொல்லுவோம்.
ஓகே சார், இப்போ உலகம் முழுவதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி சார், அதாவது வெளிநாட்டு தமிழர்கள் இருப்பாங்க இல்லையா சார், அவங்களுக்கு எந்த நாட்டில் இருக்கிறவங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க சார்.
பர்டிகுலராக ஸ்ரீலங்காவில் இருக்கவங்க முக்கியமாக அவங்களுக்கு மட்டும் இல்லை, ஸ்ரீலங்கன்ஸ்க்கும் சொல்கிறேன், அங்கே இருக்க தொழில் திறனை உற்பத்தி திறனை வழி வலுவுக்கிறது நல்லது. எக்கனாமிக் குறைஞ்சி மக்கள் எவாக்குவேட் ஆகக்கூடிய நிலைமை சில சமயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த இலங்கை தமிழர்கள் ரொம்ப இதுவாக இருங்க. அதே நேரத்தில் எந்தெந்த கண்ட்ரியில் நீங்கள் வேலை செய்கிறீங்களோ அந்தந்த கண்ட்ரியில் சேஃபாக இருங்க. அந்தந்த கண்ட்ரிக்கு என்ன ரூல் இருக்கோ அதுக்கான வழிமுறை பண்ணின்னு போகிறது தான் நல்லது. அதை மீறி செயல் பண்ணால் நம்ம அந்த கண்ட்ரிலேருந்து வெளியே அனுப்ப வேண்டியதாக இருக்கும். இது பர்டிகுலர், ஏன்னா இவங்க உலக நாடு முழுதும் இருக்காங்க. அது இல்லாமல் பர்டிகுலராக கனடாவில் அதிகமாக இருக்காங்க. ஸோ இந்த கனடாவில் அதிகமாக இருக்கவங்க இவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக நிறைய போராட்டங்கள் வழிகள் அந்த கண்ட்ரியில் நடக்க போகுது. ஸோ மிகப்பெரிய போராட்டங்கள் ஏற்படுற நிலைமை இருக்கும். இன கலவரங்கள் ஏற்படுறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து ஒரு எந்த விஷயத்தையும் கலந்துக்காமல் அந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன தேவையோ அது ஒரு சப்போர்ட் பண்ணி அதுக்கான வழி பண்ணுறது நல்லது. அது இல்லாமல் அமெரிக்கா அமெரிக்காவில் கண்டிப்பாக பிப்ரவரி மாதம் ட்ரம்ப் ஏறினான்னா மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துவார். இந்த குழப்பம் ஏற்படுறப்போ பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 3 மாதம் மிகப்பெரிய குழப்பங்கள், வேலைகள் பிரச்சனை, விசா, அது இல்லாமல் தேவையில்லாத அவங்கள வந்து திணிக்கிறது, சில வரிகள் எக்ஸ்ட்ரா வரிகள் போடக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வரிகள் போடுறதுனால சில பிரச்சனைகள் அங்கே ஏற்பட்டு மக்களுக்கு வந்து பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய நிலைமைகள் இருக்குது. அந்த மூலயமா நீங்கள் அங்கே கேர்ஃபுல்லாக இருங்க. 3 மாதம் வரைக்கும் அங்கே பிரச்சனைகள் உருவாகி அதுக்கப்புறம் இதுவாகிடும். அது இல்லாமல் சில கண்ட்ரியில் எங்கேயோ ஒரு சில கண்ட்ரியில் அமெரிக்காவாக இருக்கலாம், இல்லைன்னா லண்டனாக இருக்கலாம், இல்லை கனடா, இந்த கண்ட்ரியில் இனக்கலவரங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த டைமில் மக்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். லண்டன்லேயும் வாழ தமிழ் மக்களும் சரி, அங்கே இருக்க மக்களும் சரி, நார்த் இந்தியன் யார் இந்தியன்ஸ் எல்லாருக்குமே சொல்கிறேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சில எக்கனாமிக் வந்து க்ரோத் குறைஞ்சி சில சேலரிகள் கிடைக்காம போயிடும். சில இடத்துல சேலரிகள் நமக்கு இல்லாமல் போயிடும். அந்த நிலைமை ஏற்படும். 1 மாதம், 3 மாதம், 4 மாதம் விட்டு கிடைக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அப்போது அந்த டைமோட நிலைகள் வர்றதை பார்க்க போகிறோம். அந்த மாதிரி பிரச்சனைகள் வர சொல்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப நல்லது. மக்கள் இதில் மட்டும் கவனமாக இருங்க. வேலை வாய்ப்பில் கவனமாக இருங்க. அவங்களோட தொழில் வழிகள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போங்க. அந்த கவர்மெண்ட்டுக்கு வழியாக என்னவோ அதை செயல் பண்ணுங்க, அதான் நல்லது அப்படின்றத சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ நம்ம கடந்த வாரம் வந்து திருவண்ணாமலை பத்தி பேசியிருந்தோம். இப்போ அடுத்த பேரிடர் வந்து தமிழ்நாட்டில் இந்த பகுதியை பாதிக்க போகுது அப்படின்னா எந்த பகுதி மக்கள் முன்னெச்சரிக்கையோட இருக்கணும் சார்?
நமக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது திரும்பவும் வயநாடு. இந்த வயநாட்டில் திரும்பி ஒரு சம்பவங்கள் ஏற்பட போது அதுக்கான வழிமுறைகள் காத்திருக்கிறது நல்லது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மக்கள் அங்கே சரியான விஷயங்களை, பாதுகாப்பான விஷயங்கள் தேர்த்துக்கிறது நல்லது. அதே நேரத்தில் நம்மளோட கொடைக்கானல் குன்னூர், கொடைக்கானல் இந்த மாதிரி பகுதியெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இது தவிர்த்து வடநாடு நார்த்தில் இந்த மார்ச் மாதம், அதாவது நெக்ஸ்ட்டு படிக்க போகிற உலகத்தை பற்றி நம்ம அதே நேரத்தில் மார்ச் மாதம் மிகப்பெரிய மழை, பிப்ரவரியோ இல்லை மார்ச்சோ அது டைமில் எண்டில் மிகப்பெரிய மழை வந்ததுன்னா 2 ரோடுகள் சரியும். கேதார்நாத் இல்லை பத்ரிநாத், அதுக்கு மேலே போகக்கூடிய நம்ம மௌனசரபா இல்லைன்னா நம்ம போகக்கூடிய இமயமலைகள், அந்த ரோட்டில் ரோடே வந்து டேமேஜ் ஆகிடும். ரோடு இருக்காது. சில கோயில்கள் சில இடத்துல தண்ணியில் ரொம்ப நிற்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். மிகப்பெரிய தண்ணி ஏற்பட்டு அந்த அலை போல் போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அந்த நிலைமையில் வர சொல்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஸோ மக்கள் இதில் கவனமாக இருந்து செயல் பண்ணுங்க. எங்கே பேரிடர்கள் ஏற்படும், இந்த பேரிடர்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்த வருஷம் அதுக்கான மழையை பற்றி நம்ம ஒன்றும் சொல்லலை, அதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் எங்கே எங்கே மழை பெய்யுன்றதை. ஸோ நமக்கு இன்னும் அது காலம் இருக்குது. இந்த விஷயங்கள் மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது.
ஓகே சார், இப்போ ஒவ்வொரு மாத பிறப்புலையும் கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான் சார். மார்கழி வந்துச்சு, இந்த மார்கழியில எந்த 3 ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கு, எந்த 3 ராசிகள் எச்சரிக்கையா இருக்கணும் சார்?
ரிஷபம், மிதுனம், சிம்மம், மகரம் 4 ராசி ரொம்ப டாப்பாக இருக்கும். எதிர்பார்க்காத வழி. சிம்மத்துக்கு பணம், தொழில் வழி ரொம்ப கொட்டும், நல்ல வழிகள் கிடைக்கும். ரிஷபத்துக்கு புது வேலைகள், வழிகள், அவங்களோட நிவர்த்திகள் எல்லாம் நடக்கும். மிதுனத்துக்கு தேவையான வழிகள் கிடைக்கும். அது இல்லாமல் லாபங்கள் வரும். அது இல்லாமல் அவங்க வேலையும் புது வேலைகள் அமையத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. மகரத்துக்கு பணம் மேலே பணம் கொட்டும். செயல் எந்த காரியத்தை செய்கிறாங்களோ நல்லாயிருக்கும். எந்த வழியுமே அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பெரிய அளவில் வரக்கூடிய அளவு இந்த மகர ராசிக்கு உண்டு. அதே நேரத்தில் வீடு, வாசல், வாகனங்கள் இதெல்லாம் அமையும். அதே வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ராசிகள் மேஷம், கன்னி, தனுசு. இந்த 3 ராசிகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இடைப்பாடாகவே இருக்கும், மனசில் கவலையாகவே இருக்கும், ஒரு நிம்மதி இருக்காது, ஏதோ ஒரு காரணங்கள் தடை வந்து நேர்க்கா மாதிரியா இருக்கும். இந்த ஒரு மாதம் வண்டி ஜான்வரிக்கு அப்புறமா உங்களுக்கு நல்லா இருக்குது. வேறு
இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து இயரோட எண்டுக்கு வந்துட்டோம். புது வருடம் பிறக்க போகுது. வரக்கூடிய 2025 பத்தின ஒரு சின்ன முன்னோட்டம் மாதிரி சார், எந்த மூன்று ராசிகள் வந்து பீக்ல இருக்கும், எந்த மூன்று ராசிகள் எச்சரிக்கையா இருக்கணும், இதை பத்தின ஒரு சின்ன முன்னோட்டம் சார். நம்ம விரிவா வந்து அடுத்த வாரம் பேசலாம்.
சொல்றார். ரிஷபம், மிதுனம், கன்னி இந்த 3 ராசியுமே நல்லாயிருக்கும். நல்ல ஒரு வழிகள் பெறும், வளம் பெறும், தைரியமான வளம் பெறும், நல்ல வளத்தை மேன்மையாக்கக்கூடிய நிலைமை அவங்களுக்கு ஏற்படும். அதே நேரத்தில் கும்பம், மீனம், விருச்சிகம் இந்த 3 ராசியுமே கொஞ்சம் இடைப்பாடுகள், எந்த காரியமும் சக்ஸஸ் இருக்காது. கொஞ்சம் முன்னேற்றங்கள் மேலே போய் தடையாகவும் இறங்கும், வேலையில் டீக்ரேட் ஆகும், ஒரு தொழில் எடுத்தால் அந்த தொழில் சரியாக நடக்காது, லேட் ஆகும். அந்த மாதிரி நிலைமையில் இருக்குது. பிப்ரவரி மார்ச் வரைக்கும் தான், அதுக்கு கூட நல்லபடியாக ஆகிடும் அப்படின்றது.
ஓகே சார், இப்போ மார்கழி மாதம் இருக்கு இல்லையா சார், இந்த மார்கழி மாதத்தோட சிறப்பு என்ன, அதை பத்தின முக்கியத்துவம் என்ன சார்?
பர்டிகுலராக மார்கழி எடுத்தீங்கன்னா பூத்து கூலுங்க. ஸோ பூக்கள், வழிகள் எல்லாமே அதுதான் உடலை நம்ம பாதுகாக்கு. இந்த உடலோட தன்மைகள், உடல் பயிற்சிகள், சின்ன சின்ன பசங்க உடல் பயிற்சிகள் எடுக்கிறது, ஒரு செயல் ஆரம்பிக்கிறதுனா அந்த மார்கழி மாதம் தான் ஆரம்பிக்கிறது. அந்த மார்கழி குளிரில் போய் ஓடுறது, ரன் பண்ணுறது, அவங்க வழி பண்ணி எக்ஸசைஸ் பண்ணான்னா ஹார்ட்டு, வயிறு, உள்ளே இருக்கக்கூடிய லங்ஸ் எல்லாமே பலம் பெறும். அந்த பலம் பெறுறதுக்கு உருவானக்கூடிய தன்மை தான் இந்த மார்கழி. அதனால தான் காலையில் அந்த காலத்தில் ஒவ்வொரு இது வந்து எல்லோரும் வந்து இது பண்ணிட்டு போவாங்க. அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து ஒரு கூட்டமாக இருந்து பாட்டு பாடிக்கிட்டு புரியுதுங்களுக்கு அந்த செயல் பண்ணக்கூடிய நிலைமை ஒவ்வொரு மார்கழியிலும் செஞ்சுட்டு போவாங்க. அது இல்லாமல் நமக்கு ஆண்டாள், ஆண்டாள் போல உலகத்திலே கிடையாது. ஆண்டாள் அந்த மார்கழி மாதம் அவளோட பாவைகள் திருப்பாவை படிக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். இந்த திருப்பாவை வர்றது ரொம்ப மிகப்பெரிய நல்ல செயலாக இருக்கும். ஸோ அதை படித்து வழி பண்ணி, அதாவது முழுக்க முழுக்க பெருமாளுக்கு, ஸோ அந்த முழுக்க முழுக்க பெருமாளுக்கு செய்யக்கூடிய ஒரு நிலைமை இந்த மார்கழி. அதே நேரத்தில் சொர்க்கவாசல், இந்த சொர்க்கவாசல் திறக்க சொல்ல அந்த பெருமாளோட வழியில் செயல் இருக்குது. ஸோ அதை போய் பார்க்கறது, அந்த பெருமாளோட வழியை நினைக்கிறது, இதெல்லாம் எதுக்குன்னா ஒரு சொர்க்கத்துக்கு போகிறதில்ல, அந்த காலமே சொர்க்கமாக இருக்கும். ஸோ அந்த காலமே மார்கழியே சொர்க்கமாக இருக்கும். அந்த சொர்க்கத்தில் தான் இதெல்லாம் நமக்கு வச்சுருக்காங்க. ஸோ ஒரு நாள் இரவு வந்து நம்ம வந்து கண் விழித்து அதுக்கப்புறம் சொர்க்கவாசலை பார்க்கக்கூடிய நிலைமை இருக்கக்கூடிய எதுக்குன்னா அந்த ஹீட்டோட தன்மையை நம்ம எடுத்துக்கிறோம். அந்த ஹீட் நம்ம உடம்புல ஏற்ற சொல்ல குளிர்ச்சியான தன்மைகள் அடிபட்டு போயிடும். ஸோ அதுக்கான வழிமுறைகள் தான் அந்த காலத்தில் அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. அந்த சூட்டு தன்மை அந்த ஒரு மாதத்துக்கு உடல் தாங்கி அடுத்து வரக்கூடிய ஜனவரி மாதத்துலேருந்து வரக்கூடிய அத்தனை குளிர்ச்சியும் தாங்கக்கூடிய தன்மை அந்த உடல் ஏற்றுக்குது. அதனால தான் கண் விழித்து சொர்க்கவாசலை பார்க்கறது, பெருமாளோட வழியை வந்து இது பண்ணுறது, அது இல்லாமல் நமக்கு ஆண்டாளுக்கு வந்து வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் செய்கிறப்போ இந்த மார்கழி வந்து பூத்து குலுங்கும் நாள். அதனால் இந்த பூத்து குலுங்கும் நாளில் நம்ம அந்த வழிமுறைகளை உடலை நல்லா ஆக்கிறது நல்லதுன்னு தான் வழிமுறையாக வச்சுருக்காங்க.
ஓகே சார், இப்போ சொர்க்கவாசல் பத்தி பேசுனீங்க இல்லையா சார், இந்த சொர்க்கவாசலை பார்க்கறதுனாலயோ இல்லை அங்க போய் கலந்துக்கிறதுனாலயோ என்ன பெனிஃபிட் வரும் சார்?
பல துன்பங்கள், மக்கள் பல துன்பத்தில் இருக்காங்க. மக்கள் வந்து ஒரு செயலாக இல்லை, ஒரு எது கிடைச்சா என்ன செய்ய முடியுன்ற ஒரு நிலைமை இல்லாமல் இருக்காங்க மக்கள். எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ வேலை செஞ்சோம் ஒரு திருப்தி இல்லை. அந்த வேலையில் வருமானம் வந்து வருமானம் பத்தலை, செலவு மேலே செலவு, எக்கச்சக்கமான செலவு, எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு ஆணாக இருக்குவன் மிகப்பெரிய போராடுறான், கூட பெண்ணும் சேர்ந்து மனைவியாக இருந்து அவங்களும் பெரிய போராட்டத்தை பண்ணி மக்கள் குழந்தைகள் வளர்க்குறது எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. அந்த கஷ்டங்களில் ஒரு நாள் நிலையில் நம்ம வந்து ஒரு சொர்க்கத்தை பார்க்க முடியாதா? ஒரு நாள் நிலையில் ஒரு வழியாக ஒரு சொர்க்கத்தை பார்க்கக்கூடிய நிலைமை எப்படி இருக்கும்? சொர்க்கம்ன்றது இப்படி இருக்குமா அப்படின்றப்ப தான் இந்த பெருமாளை பார்க்க. இந்த பெருமாள் அந்த படுத்திருக்கக்கூடிய தன்மை, அவரோட செயல், அந்த வாசல் உள்ள போகிறப்போ அவ்வளோ அலங்காரத்தோட வழியாக இருக்கக்கூடிய அந்த பெருமாளை பார்க்குறப்போ மனசில் ஒரு திருப்தி. அந்த மனசில் இருக்கக்கூடிய ஒரு திருப்தி செயல், அது இல்லாமல் அவர் தான் ஏக்கமாக இருக்கார். எல்லா விஷயங்களையும் ஏக்கமாக இருந்து நமக்கு கொடுக்கக்கூடியவர் அவர் தான். எல்லா விஷயங்களையும் வழி பண்ணி நம்மளை பெருக்கக்கூடியவரும் அவர் தான். ஸோ நம்ம ஆயுள் காலத்தையும் பெருப்பார், வழியும் பெருப்பார், நம்மளோட நிலையும் உயர்த்தி கொடுப்பார். அப்படின்னால தான் அந்த பெருமாளை வந்து ஒரு அவதாரமாக நம்ம வச்சுருக்கோம். அந்த மாதிரியா அந்த அவதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த சொர்க்கவாசல் திறக்கிறப்போ நம்ம போயிட்டு வந்தது ஒரு நிம்மதி, ஒரு குளிர்ச்சி. ஒவ்வொரு ஆண்டும் அதை பார்க்குறப்போ அந்த மனசு ஒரு நிம்மதி நமக்கு கிடைக்குதுன்றதை சொல்லுவேன்.
ஓகே சார், நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இன்னைக்கு கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப சிறப்பாக தெளிவாக பதில் சொன்னீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். vendhar TV நேயர்களுக்கும் கோடானு கோடி இன்னும் நிறைய இருக்குது. அகஸ்டர் சொல்வார். வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வினோதினி.